ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம், இந்த ரமதானை நாம் பெரிதாக மதிக்காமல் பெரிய ஒரு கூட்டம் இதை சர்வசாதாரணமாக மதித்து இதனை கணக்கெடுக்காமல் ரமதானிலே நோன்பை கூட சரியான முறையில் நோக்காதவர்கள் எங்களுடைய சமூகத்தில் அதிகமானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான நேயர்களே, ரமதானுடைய ஒரு நோன்பை விடுறது, தொழுகையை விடுறது எப்படி மிக பயங்கரமான பாவத்தில் உலமாக்கள் சேர்த்திருக்கிறார்களோ அதே மாதிரி இந்த நோன்பை வேண்டுமென்றே ஒரு நாள் நோன்பை விடுறதையும் மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவங்கள்ல உலமாக்கள் சேர்த்திருக்கிறாங்க. இன்று எங்கட சமூகத்துல சொல்லுவாங்க அந்த நொண்டி காரணங்கள் என்று சொல்லி, இந்த நொண்டி காரணங்களை அற்ப சொற்ப காரணங்களுக்காக வேண்டி ரமதானுடைய நோன்பை உதாசீனம் செய்யக்கூடிய, சாதாரணமாக அந்த காலத்துல ஏனைய காலத்தை போல குடிக்கக்கூடிய பருகக்கூடிய மக்களாக, வாலிபர்களாக, வாலிப பெண்களாக சமூகத்தில் அதிகமானவர்கள் நடமாறுகிறார்கள் என்றா உண்மையிலேயே நாங்க பெரிய பயங்கரமான ஒரு பாவத்தை நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோம். இமாம் ஜஹபி அலைஹி ரஹ்மா சொல்கின்றார்கள், தர்கு ஸௌம் மினல் கபாயிர், நோன்ப விடுறது, வேண்டுமென்றே விடுறது மிகவும் பயங்கரமான பாவங்களில் நின்றும் உள்ள ஒரு பாவம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, அன்பான வாலிபர்களே, அன்பான வயோதிபர்களே, இதற்குரிய தண்டனையும் மிகவும் பயங்கரமானது என்பதை கூட அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் அவர்கள் சொல்கின்றார்கள், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு நாள் நான் இரவில் படுத்திருக்கும் பொழுது இரண்டு மனிதர்கள் என்னை கூட்டிக் கொண்டு போனார்கள். ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்திலே பயங்கரமான இருள், சில வெளிச்சங்கள் விளங்குகிறது, சில மனிதர்கள் தலக்குப்பர், அதாவது மறுபக்கமாக தொங்கவிடப்பட்டிருக்கிறார்கள். பின்னால் கீழால் இருந்து சில மனிதர்கள், பயங்கரமான தோற்றமுடைய மனிதர்கள், அவர்களுடைய உதடுகளையும் அவர்களுடைய சொக்கைகளையும் கிழிக்கின்றார்கள். இரத்தம் வேகமாக வடிந்து ஓடுகிறது. கெஞ்சுகின்றார்கள், கதறுகின்றார்கள். மன் ஹாவுலா யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே இவர்கள் யார் என்று நான் கேட்டேன். எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹாஉலாஇ மின் உம்மதிக், இவர்கள் உங்களுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் கது சாமு நோன்பு நோற்றார்கள், ஆனால் கது அஃப்தரு கபுல தஹில்லதி சௌமிஹிம், நோன்பு துறக்கக்கூடிய நேரம் வாரத்துக்கு முன்பதாக சில காரணங்களை சொல்லி நோன்பை விட்டவர்கள், இவர்களுக்குண்டான தண்டனை தான் இது என்று சொல்லப்பட்டது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான நேயர்களே, இதற்கு கீழாம் இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், உண்மையிலேயே நோன்பை பிடித்து நோன்பை விடுவதற்கு முன்பாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வருவதற்கு முன்பதாக நோன்பு விட்டவர்களுக்குண்டான தண்டனையே இது என்றால், அற்ப சொற்ப காரணங்களை சொல்லி நொண்டி காரணங்களை சொல்லி நோன்பை வேண்டுமென்றே விடக்கூடியவர்களுக்கு தண்டனை எவ்வாறு இருக்கும் என்று இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கேள்வியாக கேட்டு முடித்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, எனவே மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த கருத்து, இமாம் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், யார் நோன்பை வேண்டுமென்றே விடுகின்றார்களோ ஃபஹுவ ஷர்ரும் மினஸ் ஸானி, விபச்சாரம் செய்யக்கூடிய விபச்சாரிகளை விடவும் மிகவும் பயங்கரமான பாவத்தில் ஈடுபடக்கூடியவர்கள். வல் முகாஸ், லஞ்சம் வாங்குவர்களை விடவும் பயங்கரமான பாவம். வமுதுமினில் ஹமர், மதுபானம் குடிப்பதை விடவும் மிகவும் பயங்கரமான பாவம் தான் வயோதாது பருவ வயதை அடைந்து நன்றான முறையில் சுய சக்தி பெற்றவர் வேண்டுமென்றே நோன்பை விடுவது மிகவும் பயங்கரமான பாவம். சொல்கின்றார்கள், யஷுக்கூன ஃபீ இஸ்லாமிஹி, இவர் ஒரு முஸ்லிமா என்று கூட மார்க்க அறிஞர்கள் சந்தேகப்பட்டிருக்கிறார்கள். யதுன்னூன ஸந்தகத வல் இன்ஹிலால், இவர்கள் மதம் மாறியவர்கள், இவர்கள் இதை ஹலால் என்று வாதிடக்கூடியவர்கள் என்று கூட சில மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த கருத்தை இமாம் ஸஹபி அலைஹி ரஹ்மா எடுத்தெழுதி இருக்கிறார்கள். எனவே இந்த ரமதானை நல்ல முறையில் நாம் பயன்படுத்துவோம். ஒரு ரமதான் ஒரு நோன்பை கூட நாம் விடாமல் அதனுடைய பொறுமதிகளை விளங்கி இந்த ரமதானை சரிவர முறையில் நாம் பயன்படுத்துவோம் என்றிருந்தால் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ரமதான் எங்களுக்கு என்ன பாடங்களை படித்து தர வேண்டுமோ, அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்குமோ, அந்த நோக்கத்தை இந்த நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய 22 லட்சம் முஸ்லிம்கள் எங்களுக்கு மத்தியில் நிச்சயமாக அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹு உண்டாக்குவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே இந்த ரமதானை நல்ல முறையில் பயன்படுத்தி குர்ஆன் இந்த ரமதானின் மூலமாக எந்த நோக்கத்தை சொல்கிறதோ அந்த நோக்கத்தை முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக.